கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் கிட்டத்தட்ட அனைத்து ஊடகங்களிலும் வெளிவந்த ஒரு பரபரப்பான செய்தியை ஞாபகப்படுத்துகின்றோம். பாலக்காடு சப் கலெக்டர் உமேஷ் என்பவர் அட்டப்பாடி என்ற கிராமத்திற்கு சென்று அங்கு அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாகவும், அவர்களிடம் அரசின் நலத்திட்டங்கள், கல்வி உள்பட எந்த விழிப்புணர்ச்சியும் இல்லாமல் இருந்ததை கண்டதாகவும், ஆனால் கிட்டத்தட்ட அந்த கிராமத்து மக்கள் அனைவருமே vijay ரசிகர்களாக இருந்ததாகவும், ஓய்வு நேரத்தில் விஜயின் படங்கள் மற்றும் பாடல்களை தொலைக்காட்சியில் பார்த்து வந்ததாகவும் சப் கலெக்டர் உமேஷ் தனது பேஸ்புக்கில் பதிவு செய்திருந்தார். இதனை அடுத்து அவர் vijay அலுவலகத்தை தொடர்பு கொண்டு vijay அந்த கிராமத்திற்கு நேரில் சென்றால் அந்த கிராம மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்பட வாய்ப்பு உண்டு என்பதை எடுத்துரைத்தார். இந்த விஷயம் விஜய்க்கு தெரிவிக்கப்பட்டவுடன் இது குறித்து ஆலோசனை செய்ய சப் கலெக்டரை நேரில் சந்திக்க vijay திட்டமிட்டார். இந்த சந்திப்பு நேற்று நடைபெற்றது. பாலக்காடு சப் கலெக்டருடன் vijay ஆலோசனை செய்ததாகவும் அட்டப்பாடி கிராமத்திற்கு செல்லும் திட்டம் குறித்து இருவரும் கலந்து பேசியதாகவும் தெரிகிறது. விரைவில் விஜயால் ஒரு கிராமத்திற்கே விமோசனம் கிடைக்கப் போவதாக vijay ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் தெரிவித்து வருகின்றனர். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.